தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசம் எங்கும் குண்டு வந்து வீழும். தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசம் எங்கும் குண்டு வந்து வீழும். கன்னி மனம் மெல்ல மெல்ல மாறும், அவள் கையில் கூட ஆயுதங்கள் ஏறும். கன்னி மனம் மெல்ல மெல்ல மாறும், அவள் கையில் கூட ஆயுதங்கள் ஏறும். தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசமெங்கும் குண்டு வந்து வீழும். நிலவு வந்து பொழியும் நேரம் நீ வரவில்லை, நான் நீண்ட நேரம் காத்திருந்தேன், பதில் தரவில்லை. நிலவு வந்து பொழியும் நேரம் நீ வரவில்லை, நான் நீண்ட நேரம் காத்திருந்தேன், பதில் தரவில்லை. ஊர் முழுதும் ஓலம், நான் உறங்கி வெகு காலம். ஊர் முழுதும் ஓலம், நான் உறங்கி வெகு காலம். உறங்கி வெகு காலம், நீ ஓடி வந்தால் போதும். தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசம் எங்கும் குண்டு வந்து வீழும். காவலுக்கு வந்த பேய்கள் கடிக்கும் நாளையில் ஒரு காதல் என்ன மாலை என்ன இந்த வேளையில். காவலுக்கு வந்த பேய்கள் கடிக்கும் நாளையில் ஒரு காதல் என்ன மாலை என்ன இந்த வேளையில். எங்கள் புலி வீரன் அவர் இருக்கும் இடம் போறேன். எங்கள் புலி வீரன் அவர் இருக்கும் இடம் போறேன். இருக்கும் இடம் போறேன், தமிழீழம் வந்தால் வாரேன். தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசம் எங்கும் குண்டு வந்து வீழும். கன்னி மனம் மெல்ல மெல்ல மாறும், அவள் கையில் கூட ஆயுதங்கள் ஏறும். தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசமெங்கும் குண்டு வந்து வீழும்.
தென்றல் வந்து தொட்டு என்னை கேலி செய்தது, நீ சென்ற இடம் சொன்ன பின்பு வேலி போட்டது. தென்றல் வந்து தொட்டு என்னை கேலி செய்தது, நீ சென்ற இடம் சொன்ன பின்பு வேலி போட்டது. காலம் வந்து சேரும் புலி களத்தில் வாகை சூடும், காலம் வந்து சேரும் புலி களத்தில் வாகை சூடும், களத்தில் வாகை சூடும் என் கழுத்தில் மாலையாடும். தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசமெங்கும் குண்டு வந்து வீழும். தங்கமேனி நொந்து ஈழ தாயழுகின்றாள், எம் தலைவன் இந்த நிலையை பார்த்து தான் உருகின்றான். தங்கமேனி நொந்து ஈழ தாயழுகின்றாள், எம் தலைவன் இந்த நிலையை பார்த்து தான் உருகின்றான். எந்தன் மேனி சாகும் இல்லை எதிரி ஆவி போகும், எந்தன் மேனி சாகும் இல்லை எதிரி ஆவி போகும், எதிரி ஆவி போகும் தமிழீழம் வந்து சேரும். தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசம் எங்கும் கொண்டு வந்து வீழும். உன்னை நெஞ்சில் தூங்க வைத்து பாட்டு பாடுவேன், எம் உரிமைக்காக நானும் வந்து படையில் சேருவேன். உன்னை நெஞ்சில் தூங்க வைத்து பாட்டு பாடுவேன், எம் உரிமைக்காக நானும் வந்து படையில் சேருவேன். வேங்கை தோற்பதில்லை நம் வீரர் சாவதில்லை, வேங்கை தோற்பதில்லை நம் வீரர் சாவதில்லை, வீரர் சாவதில்லை நம் விடிவு தூரம் இல்லை. தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசமெங்கும் குண்டு வந்து வீழும். கன்னி மனம் மெல்ல மெல்ல மாறும், அவள் கையில் கூட ஆயுதங்கள் ஏறும். கன்னி மனம் மெல்ல மெல்ல மாறும், அவள் கையில் கூட ஆயுதங்கள் ஏறும். தென்னங்கீற்றில் தென்றல் வந்து மோதும், எம் தேசமெங்கும் குண்டு வந்து வீழும்.